பௌர்ணமி முழு நிலவு என்று சொன்னால் அந்த நிலவு அமாவாசை கழித்த மூன்றாம் நாள் தோன்றுகிறதே, அதை மூன்றாம் பிறை என்று சொல்லுகிறோம். எல்லோரும் அதை வணங்குகிறோம். குழந்தையை தொட்டிலில் போட்டு தாளாட்டும் போது கூட மூன்றாம் பிறையில் தொட்டில் கட்டி முல்லை மல்லிகை மெத்தையிட்டு, அப்போ குழந்தையை தாளாட்டுகிற பொழுது கூட மூன்றாம் பிறையிலே தொட்டில் கட்டி என்று அன்றைக்கே பாடல்கள் திரைப்படத்திலே கவிஞர்கள் எழுதி காட்டினார்கள் என்று சொன்னால் அந்த மூன்றாம் பிறையினுடைய சிறப்பு எவ்வளவு பெரிய சிறப்பு என்பது நமக்கு நன்றாக விளங்குகிறது. இங்கே என்ன சிறப்பு மூன்றாம் பிறையிலே என்று கேட்டால், உலகத்திலே ஒரு பெரிய பாக்கியம், ஒரு பெரிய அதிசயம், அதை பார்ப்பதே விசேஷம் என்று சொன்னால் ஆகாயத்தில் மட்டும் தோன்றவில்லை, இங்கே உக்கல் கிராமத்தில் மடாவாளத்தில் அன்னையனுடைய நெற்றியிலே மூன்றாம் பிறை ஆகாயத்தில் தோன்றுகிற பொழுது அதே நேரத்தில் இங்கே காமாட்சி அம்மன் ஆலயத்தில், உக்கல் கிராமத்தில் இருக்கிற அன்னை காமாட்சி அம்மாவின் ஆலயத்தில் அன்னையின் நெற்றியிலே அதே மூன்றாம் பிறை தோன்றுகின்ற காட்சி, இது உலக அதிசயம் என்று சொன்னால் மிகையல்ல. அந்த காட்சியை இதுவரையில் பல்லாயிரக்கணக்கான மக்கள் கண்டு தரிசனம் செய்திருக்கிறார்கள். இனி வருகிற காலங்களிலும் அதே போல அந்த அன்னையனுடைய மூன்றாம் பிறையை காண்பதற்காக மக்கள் வெகு ஆர்வத்தோடு இருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, இந்த மூன்றாம் பிறையை காண்பது பெரிய பாக்கியம். சிவபெருமான் அக்னி வடிவம் என்று சொன்னால் பார்வதி தேவி அன்னை குளிர்ந்த வடிவம். அக்னி பகவானாக இருக்கிற சூரியன் தந்தையை சொல்லும் பொழுது, தாயை சொல்லும் போது குளிர்ந்த வடிவமாக இருக்கிற சந்திரன். சந்திரனை பற்றி சொல்லுகிற போது சந்திரன் மனக்காரகன், மனம் நல்ல சிந்தனைகளை எண்ணுகின்ற நல்ல உள்ளம் தூய்மையானது என்பதை அடையாளப்படுத்தி காட்டத்தான் சந்திரன் வெண்மை நிறத்திலே வருகிறார். அந்த அம்மாவின் அருள் வடிவமாக இருக்கிற சந்திரன் மூன்றாம் பிறை என்று அம்மாவின் நெற்றியிலே தோன்றுவது வெகு சிறப்பு. அந்த காட்சி தான் இங்கே நடைபெற்று கொண்டிருக்கிறது. சந்திரனாக இருக்கிற மனக்காரகன் இங்கே அம்மாவின் நெற்றியிலே மூன்றாம் பிறையிலே தோன்றுவது, அதை கண்டு தரிசனம் செய்தால் ஏற்கனவே பல பேர் உண்மையாகவே அதை உணர்ந்திருக்கிறார்கள். தங்களுடைய தொழிலில் ஒரு சிறிய தொழிலாக இருந்தவர்களெல்லாம் இன்றைக்கு பெரிய தொழில் அதிபர்களாகவே மாறியிருக்கிறார்கள். பிள்ளைகள் நன்றாக நினைவாற்றலோடு படிக்கிறார்கள். அந்த மூன்றாம் பிறையை பார்த்தால் நினைவாற்றலும் பெருகும், தொழில் வளமும் பெருகும், மனநிலையில் குழப்பமாக இருந்தால் தெளிவடையும். இப்படிப்பட்ட சிறப்புகள் மூன்றாம் பிறையை கண்டு தரிசனம் செய்தால் ஏற்படுகிறது என்பது மிக பெருமைக்குரிய விஷயம். அந்த விஷயத்தை இங்கே வந்து கண்டு மக்கள் பார்க்கிறது அதைவிட பெரிய விஷயம். அப்படிப்பட்ட சிறப்பு இங்கே நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதை அடுத்து எல்லாவற்றுக்கும் மேலாக எல்லா தானங்களிலும் சிறந்த தானம் அன்னதானம் என்று சொல்லுவார்கள். அந்த அன்னதானத்திற்கு தேவையான அறங்காவல் குழு இங்கே இருக்கிறது. அன்னதானத்திற்கென்று தனியே மடப்பள்ளியை அமைத்திருக்கிறார்கள். பக்தர்களும் ஆன்மீக அன்பர்களும் அன்னதானத்திற்கு தேவையான அரிசி, பருப்பு உள்ளிட்ட பொருள்களை கொடுத்து தங்களுடைய ஆன்மீக உணர்வை வெளிப்படுத்தி அம்மாவினுடைய அருளை பெற வேண்டும் என்று நாங்கள் இந்த நேரத்திலே விரும்பி கேட்டுக்கொள்வதோடு, ஒவ்வொரு நிகழ்வுகளுக்கும் மக்கள் இங்கே ஏற்கனவே வருவதைப் போல, அம்மன் அருளை பெறுவதைப் போல மீண்டும் நீங்கள் இங்கே வாருங்கள், அம்மன் அருளை பெறுங்கள். இப்படிப்பட்ட பெருமை வாய்ந்த எல்லா விசேஷங்களும் நிறைந்த இந்த ஆலயத்திற்கு அனைவரும் வருக. மடாவாளம் அன்னை ஸ்ரீ காமாட்சியின் அருளை பெறுக.